வணக்கம், good morning, welcome back M A S Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தையும் இந்திய தமிழக அரசின் சார் அறிவுரைகளையும் பின்பற்றுங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைய வானிலை அனுமானம் ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் நேற்று மாதிரி இன்றும் அந்த காற்றின் சங்கமம், காற்றின் உராய்வு, காற்றின் குவிதல் இந்த மூன்றுமே வந்து த உட்புற தமிழகத்தில் தொடர்ந்து நீடிக்கும் அப்படிங்கிறதுனால இன்றும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய கனமழை கன்னியாகுமரி மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் இந்த சர சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு முதல் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை வரலையும் பதிவாகி இருக்கிறது. இது மாதிரியான மழை நிகழ்வுகள் இன்றும் ஓரிடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, த தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களும், புதுக்கோட்டை, தஞ்சை, கரூர், நாக நாமக்கல், சேலம், தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, ஈரோடு, கோவை ஆகிய மாவட்டங்களையும் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகும். ஈரோ ஈரோடு மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளிலையும், நீலகிரி மாவட்டம், வால்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் இந்த பகுதிகள் சில பகுதிகள் தேனி மாவட்டத்தில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தமிழகத்தில் இன்று. மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரையிலும் திண்டுக்கல் ஆகட்டும், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக கேடிசிசிலையும் சரி, பாண்டிச்சேரி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டம், அரியலூர், திரும்ப திருவா திருவாரூர், நாகை மாவட்டங்கள், காரைக்கால் இந்த பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, கல்பாக்கம் இந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகி வருகிறது. இது மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் இன்றும் நாளையும் இருக்கும். அதுக்கப்புறம் மழை படிப்படியாக குறைந்து வரக்கூடிய திங்கட்கிழமை முதல் வெப்பத்தின் தாக்கம் தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. கேரளாவை க கர்நாடகாவிலும் பரவலாக இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா, வெஸ்ட் கோதாவரி, ஈஸ்ட் கோதாவரியில் மட்டும்தான் இன்றைக்கி மிதமான மழைக்கான வாய்ப்பு. ஹைதராபாத்தில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையும் இருக்கும். பெங்களூரு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் ஒரு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இன்று இருக்கின்றன. இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய சரணம் தமிழகத்தை நோக்கி நெருங்குவது அப்படிங்கிறது டவுட்ஃபுல் தான். பெரும்பாலான ச என்செம்பிள் மெம்பர்ஸ் மீண்டும் அதை மியான்மரை நோக்கி தான் செலுத்துகிறது. ஸோ அடுத்த அப்டேட் நாளை காலையில் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கெட் நோட்டிஃபைடு ப்ளீஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.